அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் நூற்று எண்பத்தி ஒன்பதின் கீழ் முன்னூற்று அறுபத்தி ஆறு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் ஒன்பது ஏழு இருபது இருபத்தி நான்கு, செவ்வாய். உயர்குடியை சேர்ந்தவரும் மற்றும் நாகரிகமாகவும் இருந்த இளைஞர் ஒருவர் பிரான்சிஸின் சபையில் சேர்ந்தார். சில நாட்களுக்கு பிறகு சாத்தானுடைய தூண்டுதலுக்கு வயப்பட்டு அவர் தான் அணிந்திருந்த அங்கியின் மீது அவருக்கு வெறுப்பு ஏற்பட்டது. அருவருப்பான கந்தலை அணிந்திருப்பதாக அவர் உணரத் தொடங்கினார். அங்கியோடு இணைந்திருந்த தலை அணியையும் மற்றும் அணிந்திருந்த மேல் சட்டையையும் வெறுத்தார். அவற்றின் நீளம் மற்றும் முரட்டுத்தனம் தாங்க முடியாத சுமையாக உணர்ந்து வெறுத்தார். சபையின் மீதான அவரது வெறுப்பும் அதிகரித்தது. கடைசியாக அவர் அங்கியை கழற்றி வைத்துவிட்டு உலகிற்கு திரும்ப முடிவு செய்தார். அந்த இளைஞர் அவருடைய பயிற்சியாளர் கற்றுத்தந்த ஒரு வழக்கத்தை தவறாமல் கடைபிடிக்கும் பழக்கம் கொண்டிருந்தார். அதாவது, அவர் துறவு மடத்தின் பலிபீடத்தின் முன் கடந்து செல்லும் போதெல்லாம் நற்கருணை முன் பயபக்தியுடன் முழந்தாள் படியிட்டு அவரது தலை அணையை முக்காடிட்டு இரு கரங்களையும் சிலுவை வடிவில் வைத்து வணங்கும் பழக்கம் கொண்டிருந்தார். சபையை விட்டு வெளியேற தன்னை தயாரித்து கொண்ட அன்று இரவு பலிபீடத்தின் முன் செல்ல நேர்ந்தது. அவர் கடந்து சென்றபோது அவரது வழக்கப்படி பயபக்தியோடு அவர் மண்டியிட்டு ஆண்டவரை தொழுதார். அவ்வேளையிலே தூய ஆவியாரால் ஆட்கொள்ளப்பட்டு கடவுளுடைய ஒரு அற்புதமான காட்சியை அவர் கண்டார். அக்காட்சியில் எல்லையற்ற மக்கள் கூட்டம் ஒன்று இருவர் இருவராக விலை மதிப்பற்ற மிகவும் அழகான ஆடைகளை அணிந்து பவனி செல்கின்றனர். அவர்களின் முகங்களும் கரங்களும் சூரியனைப் போல் பிரகாசிக்க அவர்கள் வானத்தூதர்களின் இசையுடனும் பாடல் பாடி பவனியாக சென்றார்கள். அப்புனிதர்களுக்கு மத்தியில் எல்லோரையை விட இருவர் மட்டும் மிக நேர்த்தியான ஆடை அணிந்தவர்களாக தோன்றினர். மேலும் அவ்விருவரையும் சுற்றி ஒளிப்படலம் சூழ்ந்திருந்தது. காண்போர் அனைவரும் பரவசத்தில் ஆழ்த்தியது.
ஊர்வலத்தின் முடிவில் புதுமையான போர் வீரன் போல ஒருவர் மற்ற அனைவரிலும் கூடுதலாக மேன்மையோடு மாட்சிமையும் வணக்கமும் பெற்றதை அவர் கண்டார். அவ்விளைஞன் இக்காட்சியை கண்டதும் மலைத்து போய் அதிர்ந்து போய் அந்த ஊர்வலம் உணர்த்துவது என்ன என்று அறியாதிருந்தான். அதை பற்றி மற்றவரிடம் கேட்கவும் அவருக்கு தைரியம் இல்லாதவராக அந்த இனிமையான உணர்வில் பேச இயலாதிருந்தார். முழு ஊர்வலமும் கடந்து சென்றபோது மிகுந்த அச்சத்துடன் அவரிடம், அன்பு நண்பர்களே, இந்த வணக்கத்திற்குரிய பவனியில் இடம் பெற்ற போற்றுதற்குரிய இவர்கள் யார் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், மகனே, நாங்கள் அனைவரும் விண்ணக மகிமையிலிருந்து வந்துள்ள சிறிய சகோதரர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று பதில் அளித்தார்கள். பின்னர் அவர், ஒளி வீச மற்றவர்களை விட பிரகாசிக்கின்ற அந்த இருவர் யார் என்று கேட்டார். அவர்கள் புனித பிரான்சிஸும் புனித அந்தோணியும். மேலும் கடைசியாக பெருமைப்படுத்தப்படுவராக நீங்கள் பார்த்தவர் சற்று முன் இறந்து புனிதமான சகோதரர் ஒருவர். அவர் சோதனையை எதிர்த்து போராடி இறுதி வரை நிலைத்திருந்ததால் வெற்றி பவனியில் விண்ணகத்தின் மகிமைக்கு நாங்கள் அவரை அழைத்து செல்கிறோம். அசிசியாரின் அருள்மிகும் அருள்வாழ்வு, ஆடை அருள்வாழ்வு. நாங்கள் அனைவரும் அணிந்திருக்கும் இந்த அழகிய அங்கிகள் துறவு ஆடை, துறவு முறை வாழ்வில் நாங்கள் பொறுமையோடு அணிந்திருந்த கடினமான உடைகளுக்கு மாற்றாக கடவுள் எங்களுக்கு கொடுத்ததாகும். விண்ணகத்தில் நீங்கள் எங்களிடம் காணும் இம்மாட்சிமையின் ஒளி மனத்தாட்சியை, பொறுமையை, தூய்மையான ஏழ்மை கீழ்ப்படிதலை மற்றும் நாங்கள் கடைபிடித்த கற்புக்காகவும் கடவுளால் எங்களுக்கு வழங்கப்பட்டதாகும். ஆகையால் அன்பு மகனே, நீங்கள் மிகவும் பலன் தரக்கூடிய துறவு முறை வாழ்வின் அங்கி, துறவு ஆடை உனக்கு கடினமாக இல்லாதிருப்பதாக. ஏனெனில் நீங்கள் புனித பிரான்சிஸின் அங்கியை கொண்டு கிறிஸ்துவின் அன்பிற்காக உலகை உலகை விழித்து உடலை வருத்தி சாத்தானை எதிர்த்து தைரியமாக போராடினால் நீங்களும் எங்களுடன் சேர்ந்து இது போன்ற ஒரு அங்கியையும் மாட்சிமைக்குரிய பிரகாசத்தையும் கொண்டிருப்பீர்கள் என்று அவர்கள் பதிலளித்தார்கள்.